இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 46ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது பெற்றோரில் அன்பு கூர அழைப்பு. பல வருடங்களுக்கு முன்பாக தன்னை வெறுத்த தன் சகோதரனிடத்தில் யோசேப்பு அன்பு கூர்ந்தான். அது மாத்திரமல்ல, கோசேன் நாட்டில் தன் தகப்பனை சந்திக்கும்படியாக அவன் ஆயத்தப்பட்டு கடந்து வந்து தகப்பனின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான். தகப்பன் மீது கொண்ட அன்பின் நிமித்தமாய் அவன் இருதயம் பொங்கினபடியினாலே அவன் அழுதான் என்பதை நாம் பரிசுத்த வாக்கியங்களை கொண்டு மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வார்த்தையிலே அவருடைய வசனத்தை கைக்கொள்ளும் இடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே பூரணப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 13:13 நாம் வாசிக்கின்ற போது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றிலும் அன்பே பெரியது என்பதை நாம் பரிசுத்த வேத வாக்கியத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். 1 யோவான் 4:8 நாம் வாசிக்கிறோம், அன்பில்லாதவன் தேவனை அறியான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் பெற்றோரின் மீது நீங்கள் அன்பு கூறுகின்ற பொழுது மெய்யாகவே தேவனிடத்தில் அன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று அந்த அன்பு வெளிப்படுத்துகிறது. அது பரிபூர்ணமான அன்பு என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வசனத்தின்படியே பெற்றோர் மீது ஆழமான அன்பு கொள்வோம். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் எல்லா நன்மைகளையும் செய்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவார். தேவ அன்பு உங்களில் பூரணப்பட்டிருக்கும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.